ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முதல் பக்கம் அனீஷோட இயக்கத்தில் வெற்றியோட நடிப்பில் வெளியாகி இருக்கிற இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படத்தோட ஹீரோவான வெற்றி ஊர்லேருந்து சென்னைக்கு வராரு. இந்த மீன் டைம் இந்த ஊரில் ஒரு சீரியல் கில்லிங் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த கேஸுக்கு இவர் எந்த விதத்தில் ஹெல்ப் பண்ணார் அப்படின்னு சொல்கிறதான் இந்த படத்துடைய கதை. இந்த படத்தில் ஹீரோட அப்பா வந்து ஒரு கிரைம் நாவலிஸ்ட்ன்ற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அவரோட புத்தகத்தை படித்ததுனாலே அவரோட பையனான வெற்றிக்கு வந்து அவ்வளோ அறிவு இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதை நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்குது. டோட்டல் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுமே தலையை பிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவர் ஒத்தாலாக எல்லா விஷயத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாரு. அவரோட மேனரிசம் வந்து அவர் காதை சொரிஞ்சிட்டாரு அப்படின்னா அவர் அதை கண்டுபிடிச்சிட்டாருன்னு அர்த்தம்ன்ற மாதிரி ஒரு மேற்கோள் காட்டி இந்த படத்தை வந்து கொடுத்துருக்காரு இந்த படத்துடைய இயக்குனர். பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஓவர் டூ பண்ணுறாங்க, இல்லை பிலோ ஆவரேஜாகவே பண்ணுறாங்க. யாரும் ஒரு கரெக்டான மெஷரில் இந்த படத்தில் நடிச்சு கொடுத்த மாதிரி தெரியலை. நீங்கள் கொஞ்சம் அக்கேஷனலாக எப்பயாவது தான் ஒரு படம் பார்ப்பீங்கன்னா இந்த படம் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் எப்பயுமே வந்து ஒரு டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட், ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த படம் உங்களுக்கான சாய்ஸஸ் கிடையாது. இந்த படம் நமக்கு ஆஹா ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.